அப்போஸ்தலர் இருபத்தி ஆறு பதினாறு. கர்த்தர் இதை ரொம்ப தெளிவா பேச சொல்றாரு.
நாங்கள் எல்லாரும் தரையிலே விழுந்தபோது, சவுலே, சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்?
ஆ ஆ ஆ ஆ
முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்று எபிரேயு பாஷையிலே என்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டேன்.
ஆ ஆ
அப்பொழுது நான், ஆண்டவரே, நீர் யார் என்றேன்.
ஆ
அதற்கு அவர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே.
ஆ
இப்பொழுது நீ எழுந்து கால்நடை நில்.
ம்
நீ கண்டவைகளையும் நான் உனக்கு தரிசனமாகி காண்பிக்கப் போகிறவைகளையும் குறித்து உன்னை ஊழியக்காரனாகவும் சாட்சியாகவும் ஏற்படுத்துகிறதற்காக உனக்கு தரிசனமானேன்.
உன்னை ஊழியக்காரனாகவும் சாட்சியாகவும் ஏற்படுத்தப்படுவதற்கு நான் தரிசனமானேன். உன்னை பே உன்னை பிரஸ்தாபப்படுத்துறதுக்கு இல்லை மகனே, உனக்கு கர்த்தர் தரிசனமானார் என்று சொல்லி உலகம் எங்கிலும் சொல்லி உன்னை முக்கியப்படுத்திக் கொள்வதற்கல்ல, எனக்கு சாட்சியாய் இருக்கும்படி உனக்கு நான் தரிசனமானேன். கர்த்தர் சாட்சியின் ஜீவிதத்தை கட்டாயப்படுத்துகிற காலம் வருகிறது. அப்போஸ்தலர் ஒன்னு எட்டை உறுதிப்படுத்துகிற காலம், எனக்கு நீங்கள் சாட்சிகளாய் அதை கட்டாயப்படுத்துகிற காலம் வருகிறது. பவுல் அப்போ பேதுரு அப்போஸ்தலர் நாலு பன்னிரெண்டுல சொல்றார், இயேசு கிறிஸ்துவை ரட்சிப்புக்கு அவர் உயிரோடு இருந்தார், அவரை கொலை பண்ணினீர்கள், அதற்கு பிதா அவரை உயிரோடு எழுப்பினதற்கு நாங்கள் என்னவாயிருக்கிறோம்? சாட்சியாயிருக்கிறோம். ஆண்டவர் கட்டாயமாக்குற அஞ்சாவது ஜீவிதம், கண்டிப்பா ஊழியக்காரங்க சாட்சியின் ஜீவிதத்தை கட்டாயப்படுத்த கர்த்தர் எழும்ப போகிறார். கட்டாயமா நீங்க சாட்சியா ஜீவித்து தான் ஆகணும். நீங்க வந்து வாட்ச்மேன் ஆயிட்டா யூனிஃபார்ம் போட்டு தான், சூப்பர்வைசர் ஆயிட்டா சூப்பர்வைசர் ட்ரெஸ்ஸை போட்டு தான், இதெல்லாம் கட்டாயம். இதெல்லாம் என்னது? சில வாட்ச்மேன் ட்ரெஸ் அவங்கள கோமாளி மாதிரி காட்டும், பார்த்துருக்கீங்களா? சில வாட்ச்மேன் ட்ரெஸ் அவங்கள எப்படி காட்டும்? ஏன் அவங்க தச்சிருக்க மாட்டான், வேலையே இல்லாமல் நேற்று போய் அந்த செக்யூரிட்டி ஆஃபீஸில் கேட்டிருப்பான். அவன் சொல்லுவான், நாளைக்கு வாங்க, ஐடிலாம் எடுத்துட்டு வாங்க, நாளைக்கு உங்களுக்கு யூனிஃபார்ம் ஜாப்புக்கு உரிய எல்லா அத்தாரிட்டியும் தந்துடுவேன்பான். இவன் நாளைக்கு ஐடியெல்லாம் கொண்டு கொடுத்த உடனே, இதுக்கு முன்னாடி முப்பத்தி எட்டு இன்ச்சு பேண்ட்டு போட்ட, இடுப்பு உள்ள பேண்ட்டு போட்ட ஒரு பேண்ட்டு, நாற்பத்தி ரெண்டு சைஸு பாடி உள்ள ஒரு அருமையான நல்ல சட்டை, நல்ல பேட்ஜு, நல்ல பெல்ட்டு, நல்ல ஷூ சாக்ஸ் எல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருவான். இவன் காலையில் அந்த பேண்ட்டை எடுத்து போட்டால் அது முப்பத்தி எட்டு இன்ச்சு இருக்கும், இவன் இடுப்பு முப்பத்தி ஆறு தான் இருக்கும்.
இப்ப ரெண்டு இன்ச்சு பேண்ட் எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? இப்ப அந்த பேண்டை போட்டு நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு சட்டை இவனுக்கு. ஆனா அந்த செக்யூரிட்டி ஆபீஸ்ல இத்தனை இன்ச்சு கொடுத்துருப்பாங்க? நாற்பத்தி நாலு இன்ச்சு சட்டை கொடுத்துருப்பாங்க. அந்த சட்டையை போட்டு உள்ள போட்டு இன் பண்ணி நின்னா அவனை பார்த்தா எப்படி இருக்கும்? ஆ? கோமாளி மாதிரி பெல்ட்டை இழுத்து கட்டி அங்க பேண்ட் முன்னாடி சுருங்கிக்கிட்டு இங்க வேற மாதிரி இருக்கும், பின்னாடி வேற மாதிரி இருக்கும். இவன் இந்த யூனிஃபார்மை போட்டு போனா தான் அவன் செக்யூரிட்டி ஆபீஸ்ல வேலை கொடுப்பான். அல்லேலூயா. அந்த மாதிரி சில விஷயங்களை ஊழியத்துல எனக்கு நீங்க சாட்சியை, இந்த கம்பெனியில நீ வேலை செய்யறன்ற அடையாளமா சாட்சியா உங்களை கட்டாயமாய் நிறுத்த வேண்டிய ஒரு அவசியம் தேவனுக்கு வருகிறது. உங்களெல்லாம் கர்த்தர் என்னவா மாத்த போறாராம்? ஆ, கோமாளியா மாத்த போறார். ஏமாத்திட்டு இருக்கிற பயல்களெல்லாம் என்னவா மாத்த போறாரா? கோமாளியா மாத்தி பிரசங்கம் பண்ண வைக்க போறார். சாக்கிறது அதுக்கு முன்னாடி மனம் திரும்பிருங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, செத்தாலும் என் சாட்சியை நான் இழக்க போறது இல்லை, செத்தாலும் நான் சாட்சியோட வாழுவேன். இன்னைக்கு நீங்க கட்டாய சாட்சியின் ஜீவிதத்துக்கு உங்களை அர்ப்பணிச்சு பழகுங்க. பெரிய சீனியர் மோஸ்ட் மாதிரி லார்டு லபக்கு மாதிரி யார்ட்டையும் பேசிக்கிட்டு அலையாதீங்க. எளிமையா ஜனங்களோடு பழகி சாட்சியா நில்லுங்க, சாட்சியா ஜீவிங்க, சாட்சியா பேசுங்க, சாட்சியா குடும்பம் நடத்துங்க. உங்க குடும்ப சாட்சியை கெடுத்துறாதீங்க. போற இடத்துல எல்லாம் பொண்டாட்டியை குறை சொல்றது, போற இடத்துல எல்லாம் புருஷனை குறை சொல், இதெல்லாம் சாட்சி கெட்டு போயிடும். சாட்சியா ஊழியம் செய்யறவன் பொண்டாட்டியை குறை சொல்ல மாட்டான். சாட்சியா ஊழியம் செய்யறவன் பிள்ளைகளை குறை சொல்ல முடியாது, புருஷனை குறை சொல்ல முடியாது. நீங்க சாட்சியா ஜீவிக்கிறவங்களுடைய பேச்சுக்கும் சாட்சி இல்லாம ஜீவிக்கிற ஜீவிக்கிறவங்களுடைய பேச்சுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கிறது. சாட்சியா ஜீவிங்க, அது கட்டாய ஜீவிதம் ஊழியக்காரனுக்கு. அது ஸ்பிரிச்சுவல் அடையாளம், ஸ்பிரிச்சுவல் யூனிஃபார்ம், ஸ்பிரிச்சுவல் அத்தாரிட்டி. அதுதான் சாட்சியின் ஜீவிதம் தான். நீங்க பத்து சர்ச்சை வச்சிருக்கிறீங்க, இருபது சர்ச்சை வச்சிருக்கிறீங்க, நீங்க பிஷப்பா இருக்கிறீங்க, நீங்க ரெவரண்டா இருக்கிறீங்க, நீங்க பெரிய பெரிய ஆளுங்களோட பழகிறதுனால நீங்க சாட்சி உள்ள ஆளு நினைக்கிறீங்களா? ஆண்டவர்கிட்ட பழகி பாருங்க. அவர் கொஞ்சம் வாய் திறந்து வைராக்கியமா தன்னுடைய சூழ்நிலையை சொன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதான் சொல்றாரு, அந்த மகனை, இந்த அஞ்சு ஜீவிதங்களையும் நான் கட்டாயப்படுத்த முடிவெடுத்திருக்கிறேன். எவன் தப்புவான், எவன் சாவான்றது வர்ற நாளில் தெரியும்னு சொல்லிட்டார். அதனால் தயவு செய்து சொல்கிறேன், என்னோட பிரசங்க உரையை முடிக்க போகிறேன். தயவு செய்து தேவனுக்கு என்ன செய்யுங்க? பயப்படுங்க. ரெண்டாவது வசனத்துக்கு, மூணாவது ஊழியத்துக்கு, நாலாவது அவருடைய நாமத்துக்கு, அஞ்சாவது பய சாட்சியின் ஜீவிதம் கட்டாயம். அதுக்கு பயப்படுங்க. எங்கே போனாலும் சாட்சி. நான் நேத்தா பாஸ்டர்கிட்ட, டேவிட் பாஸ்டர்கிட்ட பேசியிருந்தேன், ஏசுராஜ் பாஸ்டர்கிட்ட பேசியிருந்தேன். சாப்பிட்ற விஷயத்துல கூட சாட்சியாக இருக்கணும். உங்களுக்கு சாப்பாடு வருது, அதில் எந்த பீஸ் வராட்டா கூட வச்சதை சாப்பிட்டு போங்க. கூப்பிட்டு வாப்பா பீஸ் தான் கேட்காதீங்க. அது கூட சாட்சி இல்லைன்னு நான் சொல்கிறாள். சாப்பாடு வைக்கிறான், பக்கத்தில் ரெண்டு பீஸ் விழுந்திருக்கு, சாப்பிட்றான், நமக்கு கால் பீஸ் தான் விழுந்திருக்கு. கத்தருக்கு சோதரம், கத்தருக்கு கத்தருக்கு சந்தோஷமா சாப்பிட்டு போவோம். அவன் அடிக்கடி கூப்பிட்டு, தம்பி இந்த பீஸ் ரெண்டு போடு. என்னது பீஸு? இதெல்லாம் சாட்சி இல்லாத ஒரு ஊழியக்காரனுடைய அடையாளம்னு சொல்லுவேன் நான். எது கர்த்தர் தாராரோ தோத்திரம், எது கர்த்தர் நியமிக்கிறாரோ அதுக்கு கர்த்தருக்கு சோத்திரம். பெரும்பாலும் நமக்கு பீஸ் கிடைக்காது. ஏன்னா சாப்பாட்டுல மொத சாப்பாடு தான் நமக்கு எடுத்து தருவாங்க. கறியெல்லாம் கீழே தான் கிடக்கும். கறியெல்லாம் எங்கே தான் இருக்கும்? நமக்கு பாஸ்டருக்கு முத சாப்பாடு கொடுத்துருங்க அம்மா. அவன் அந்த சாப்பாடு எடுக்கிறவன் ஃபர்ஸ்ட் பாஸ்டர்னு மேல் டாப்ல எடுத்து கத்தா கொடுப்பான், அதுல பீஸே இருக்காது. தோத்துறோம். எனக்கு நிறைய பல அனுபவங்கள் இருக்குதுங்க. இவனுக்கு வரும் பாருங்க கோபம். இவன் சாப்பிட்டு முடிக்கும் போது அவன் கீழே இருந்து நோண்டி சாப்பாடு பக்கத்துல உள்ளவனுக்கு வைப்பான். அங்க நாலு பீஸ் வரும். இவனுக்கு வரும் பாருங்க கோவம். நமக்கு எவன்டா சாப்பாடு வச்சான், ஒரு பீஸ் கூட இல்லை. ஏய் இங்க வாப்பா தம்பி பீஸ் கொடுன்னு அவன் சொல்லுவான். ஒரு பிளேட்டுக்கு ஒரு தட்டுக்கு ஒரு பீஸ் தான் சார், நீங்க பாஸ்னா அவனுக்கு தெரியாது. அவன் நூறு ரூபாய்க்கு சோறு பரிமாறம் வந்திருப்பான். அவனை கூப்பிட்டு தம்பி பீஸ் வைனா, சார் ஒரு தட்டுக்கு ஒரு பீஸ் தான் வைக்க சொன்னாங்க, உங்களுக்கு வச்சுட்டாங்க சாரும்பான். அவன் பக்கத்தில் இருக்கவன் சொல்லுவான், ஏய் பாஸ்டர் தான் வைடாம்பான். அவன் கிண்டி ஒரு பீஸ் வச்சுட்டு அங்கே போய் சொல்லுவான், அந்த ஆள் பாஸ்டரா பீஸ் கேட்டுக்கிட்டு இருக்கான். அந்த ஆள் பாஸ்டரா அவன் பீஸ் வேணுமாம்மா. தொலைஞ்சிது சாச்சி. இதில் எல்லாருமே அட்டன் பண்ண மாதிரி பல்ல காட்டுறீங்க.
ஆ? கர்த்தர் அப்படிதாங்க சோதிப்பார் நம்மளை. சாப்பிட்ற விஷயத்துல கூட நீ சாட்சியா இருக்கிறீங்களான்னு சோதிப்பார். நமக்கு தேவையான பொருள் இருக்கும், அது நமக்கு கிடைச்சா ரொம்ப முக்கியம்னு இருக்கும். அந்த பொருளை நம்மளை விட குறைஞ்ச ஒரு மனுஷனுக்கு அவன் வேஸ்ட் பண்ணுவான்னு தெரிஞ்சு அந்த வீட்டுக்காரன் எடுத்து கொடுப்பான். உங்க மனசு எப்படி இருக்கும்? ஆ? வாய் சும்மா இருக்குமா? வாய் சும்மா இருக்குமா? பிரதர் கொண்டாங்க, அது என்னன்னு பார்ப்போம். ஓ, இதுக்கு தான் நான் ரொம்ப நாளா காத்து இருந்தேன். அவன் சொல்லுவான், அப்ப பாஸ்டர் நீங்க கொண்டு போங்க. அந்த பையன் சொல்லுவான், இவன் கிறுக்கு பையன், எனக்கு கிடைக்கிறத புடிங்கிட்டு போறான் பாரு, இவன் பாஸ்டர் ஆம்பான். சாட்சி கெட்டு போயிரும். அசட்டையா நினைச்சிருங்க, புதுசு உங்க வீட்டுக்கு வரும். அசட்டையா நினைச்சிருங்க அதை. சரி, அவருக்கு தான் கர்த்தர் நியமிச்சிருக்கிறார், சோத்திரம் கொண்டு போட்டோம், பரவாயில்ல பிரதர், அவருக்கு கொடுத்தீங்க, அவருக்கு ரொம்ப சந்தோஷம் பாருங்கன்னு என்கரேஜ் பண்ணி அனுப்பிட்டு வாங்க. நம்ம நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு வாயை திறந்து ஓட்ட வாயை விட்டு எலிச்ச வாயாயிராதீங்க. வாயை மூடிட்டு சாட்சியா வாழ நிறைய அனுபவம் என்னால சொல்ல முடியும். இன்னைக்கு பெந்தகோஸ்தே ஊழியக்காரங்களுடைய வாய் சும்மாவே சும்மாவே இருக்கு. அதாவது கிடைச்சா நல்லா இருக்கும், இது கிடைச்சா நல்லா இருக்கும், அது தந்தா ஊழியத்துக்கு நல்லா இருக்கும், இது தந்தா எதை தந்தாலும் ஊழியத்துக்கு நல்லா இருக்கும். ஊழியம் அவருடையது, அவர் தர்றதை வச்சு ஊழியம் செய்யுங்க. ஊரெல்லாம் சாட்சியை இழந்து பொறுக்கி உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு நீங்க பெரிய ஆளா மாறுறதுனால எந்த லாபமும் கர்த்தருக்கு சாட்சியா கட்டாயமாக்கப்படுகிற காலம் வருகிறது. எழும்பி நிப்பமா, வெளியே போக வேண்டாம். கர்த்தருடைய சமூகத்துல ஆண்டவர் இந்த நாளிலே நம்மோடு பேசினார். கர்த்தர் என்று சொன்னார், நான் கட்டாயமாக்கப்பட்ட ஜீவிதத்தை நீ பேசு மகனே. நான் கட்டாயமாக்கின சில ஜீவிதங்கள் உண்டு, அது யாரும் சொல்லுகிறதில்லை. எனக்கு பயப்படுகிற பயம் ஊழியக்காரனுக்கு கட்டாயம். என் வசனத்துக்கு நடுங்குகிற அனுபவம் ஊழியக்காரனுக்கு கட்டாயம். நான் கொடுத்த ஊழியத்துக்கு பயப்படுகிற பயம் ஊழியக்காரனுக்கு கட்டாயம். என் நாமத்துக்கு பயப்படுற பயம் ஊழியக்காரனுக்கு கட்டாயம். சாட்சியாய் ஜீவிக்க வேண்டியது ஊழியக்காரனுக்கு கட்டாயம் என்கிற ஒரு நிர்பந்தத்தின் காலம் வருகிறது. அதற்கு முன்பாக என் ஊழியக்காரனோடு பேசு.
கர்த்தர் சொன்னார், அவர்தான் இந்த வசனம் தந்தார், அவர்தான் இந்த வார்த்தையை தந்தார், அவர்தான் பேசியிருக்கிறார். அவருக்கு முன்பதாக கண்களை மூடி ரெண்டு கரங்களையும் உயர்த்தி சரண்டர் ஆயிருங்க. வெளிநாட்டில் அப்படிதான், சரண்டர் ஆன உடனே ரெண்டு கையும் உயர்த்திடுவாங்க. அதற்கு பின்னாடி இன்னொரு போலீஸ்காரன் போய் ரெண்டு கையையும் பின்னாடி வச்சு கட்டிடுவான். அதே போல இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு பேசினா ரெண்டு கையையும் உயர்த்தி சரண்டர் ஆயிருங்க. நான் இதுவரைக்கும் பயந்தனா பயப்படல எனக்கு தெரியல. இதுவரைக்கும் வசனத்துக்கு பயந்தனா பயப்படல எனக்கு தெரியல. இதுவரைக்கும் செய்கிற ஊழியத்துக்கு பயந்தனா பயப்படல எனக்கு தெரியல. இதுவரைக்கும் உம்முடைய நாமத்துக்கு பயந்தனா பயப்படல எனக்கு தெரியல. இதுவரைக்கும் சாட்சியா நான் ஜீவித்தேனா ஜீவிக்கலையா எனக்கு தெரியல. ஆண்டவரே, நான் ரெண்டு கரங்களை உயர்த்தி சரண்டர் ஆகிறேன்ப்பா. ரெண்டு கரங்களை உயர்த்தி சரண்டர் ஆகிறேன். உமக்கு பயப்படுற பயத்தை எனக்கு தருவீரா? உம்முடைய வசனத்துக்கு பயப்படுற பயத்தை எனக்கு தருவீரா? உம்முடைய ஊழியத்துக்கு பயப்படுற பயத்தை எனக்கு தருவீங்களா? உம்முடைய நாமத்துக்கு பயப்படுற பயத்தை எனக்கு தாங்கப்பா. உமக்கு சாட்சியா ஜீவிக்கிற ஜீவிதத்தை எனக்கு தாரும் ஆண்டவரே. கபாலபானா சத்துடாலாராபா ரீபநாமானா சிக்கராபானா கத்தடபலகுதுடப உரியாந்தரபனமானா ரேகபகதுரமா சபரெபில உத்தரலனமன திடமனம ஷாரபனமன திடபரியாந்தரபா. என் தெய்வமே, கலபனகதுடா திடபனகுதுடா ஷிகர கதர துனமனம ஷிகிர பக்கதர துரபலர திடபல பல பரபா லெகிதி நிமினௌ ஷக்கரபல சத்துரபல திரரபா. தேவனுடைய சமூகத்திலே தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள் சூரிய பிரகாசத்தை போல பிரகாசிப்பார்கள் என்று நியாயாதிபதிகளை சொன்ன வசனத்தை கர்த்தர் ஞாபகப்படுத்துகிறார். இந்த தீர்மானத்துக்கு யார் அர்ப்பணிக்கிறீங்களோ அவர்களை பிரகாசிப்பிக்க வைக்கிறதுக்கு கர்த்தருடைய கண்கள் நோக்கமா இருக்கிறது. அன்றோடு சொல்லுங்க, இந்த ஐந்து விதமான பயத்தை கட்டாயப்படுத்தி என்னை அப்படி நடத்துங்க, என் மனைவி அப்படி நடத்துங்க, என் பிள்ளைகளை அப்படி நடத்துங்க, என் ஊழியத்தை அப்படி நடத்துங்கப்பா. அன்பான ஊழியக்காரனை ஊழியக்காரியை ஒப்புக்கொடு. இல்லைன்னா நீங்க தப்பி பிழைப்பது கடினம். இல்லைன்னா நீங்க தப்பி பிழைப்பது கடினம். விழப்போகிறது சில காரியங்கள் கீழே. பாரும் தந்தையே எந்தன் உள்ளத்தை யாரும் காணும்.
ஆரோவே.
ஆடிய நெஞ்சம் வாரீரோ. ஆரோபி யோவேலையில் ஆடி நெஞ்சம் வாரீரோ.
ஆரோவே. அன்புள்ள ஊழியர்களே, ஊழியக்காரிகளே, நாம் இதை குறித்து இவ்வளவு நாள் விழிப்புணர்வுகளாய் இருந்தோம் இல்லை என்று நமக்கு தெரியலை. எப்படி வேணாலும் கர்த்தரை தேடலாம், எப்படி வேணாலும் வேதத்தை உபயோகப்படுத்தலாம், எப்படி வேணாலும் ஊழியம் செய்யலாம், எப்படி வேணாலும் அவருடைய நாமத்தை அறிக்கை பண்ணலாம், எப்படி வேணாலும் ஜீவித்தா பிரச்சனை இல்லை அப்படின்னு நீங்கள் யோசித்து இருந்தீங்கன்னா அந்த மாதிரி யோசனைக்கு இன்றைக்கு முற்றுப்புள்ளி வைங்க. இப்படி ஐந்து விஷயங்களையும் இல்லாதவர்கள் பெரிய பிரபலமாயிருக்கலாம், அவர்கள் அழிய போவது நிச்சயம். இந்த ஐந்து அனுபவம் இல்லாதவர்கள் நல்ல ஸ்தானத்தில் நிற்கலாம், அவர்களை கர்த்தர் விழத்தள்ளுவது நிச்சயம். இந்த ஐந்து அனுபவம் இல்லாதவர்கள் தங்களை முக்கியமானவர்கள் என்று சொல்லிக் கொள்ளலாம், கர்த்தர் அவர்களை இல்பொருளாக்குவது அதிக நிச்சயம். கொஞ்சம் கவனமாயிருந்து, பாஸ்டர் இஸ்ரவேல் ஜெயக்குமாருடைய பிரசங்கம் அல்ல இது, இஸ்ரவேல் ஜெயக்குமாருடைய வார்த்தை அல்ல. இப்படி பேசும்படி எனக்கு ஒரு மனநிலையை தந்தது கர்த்தர், இப்படி பேசும்படி வார்த்தையை தந்தது கர்த்தர், இப்படிப்பட்ட ஊழியத்தை செய்யும்படி என்னை ஏற்படுத்தினது கர்த்தர். இது மனித சத்தம் என்று நீங்கள் யோசித்து நிர்விசாரமாய் இருந்து விடாதீர்கள். இதற்கு பின் வருகிற காரியங்களை சகிக்க நீங்கள் பலனற்று போய்விடுவீர்கள். மிகுந்த கவனமுள்ளவர்களாய் கடந்து போங்கள். கர்த்தர் உங்களோடு பேசியிருந்தால் ரெண்டு கரங்களை வைத்து கர்த்தரை தோத்திரம் பண்ணுங்களேன். கர்த்தர் உங்களோடு பேசியிருந்த ரெண்டு கரங்களை வைத்து கர்த்தரை தோத்திரம் பண்ணுங்க. ஊழியம் முக்கியம் என்பது உண்மைதான், இயேசுவின் நாமம் முக்கியம் என்பது உண்மைதான், சாட்சியின் ஜீவிதம் முக்கியம் என்பது உண்மைதான், கர்த்தருடைய வசனம் முக்கியம் என்பது உண்மைதான், கர்த்தர் முக்கியம் என்பது உண்மைதான். அந்த உண்மையில் நிலைத்திருங்கள் மரண பரியந்தமும்.
அன்புள்ள பிதாவே, இந்த நல்ல காலை நேரத்தில் எங்களோடு இருந்தீர். இந்த ஊழியத்தை தொடங்கின தேவன் இன்றைக்கு முடிக்கிறீர். பிதாவே, இன்னைக்கு வந்த ஊழியர்களோடு நீர் பேசியிருக்கிறீர். இந்த வார்த்தை பூமியிலே கக்கப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையை பல தேவதூதர்கள் எடுத்துக்கொண்டு பல ஊழிய பலிபீடத்தில் பல ஊழியக்காரனுடைய ஜீவிதத்தில் இது வைக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் தன்னுடைய வேலையை செய்ய தொடங்கி இருக்கிறீர். ஊழியனுக்கு கட்டாயமாக்கப்பட்ட ஜீவிதம் ஐந்து காரியங்கள்: தேவனுக்கு பயப்படுவது, வசனத்துக்கு பயப்படுவது, ஊழியத்துக்கு பயப்படுவது, நாமத்துக்கு பயப்படுவது, சாட்சியா ஜீவிக்க அவர்கள் ஆயத்தமாகுவது கட்டாயம். தமிழ்நாடு மாத்திரமல்ல, இந்தியா மாத்திரமல்ல, உலகமெங்கிலும் இருக்கிறவர்களுக்கு இந்த சத்தங்கள் ஆண்டவரை காற்றின் ஊடாய், தூதர்களின் ஊடாய், யூடியூப் மூலாய் கடந்து செல்வதாக. என் ராஜாவாகிய தெய்வத்துக்கு நாங்கள் பயப்படுகிறோம். இங்க வந்து இந்த சத்தம் கேட்டவர்கள் இன்றைக்கு பாக்கியவான்கள். இவர்களை ஆண்டவரே நீ கட்டாயப்படுத்தி அவர்களை வாழ வைக்கிறது மாத்திரமல்ல, இவர்களை கொண்டும் நிறையவரை நீர் கட்டாயப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை என்னை ஆசீர்வதிப்பாராக.